கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நேற்று நம்முடைய தலைமை கழகத்தில் ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். தலைவர் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்த இந்த பணி என்பது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காப்பதற்கான ஒரு முன்னெடுப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 68,000த்திற்கும் மேற்பட்ட அனைத்து வாக்குச்சாவடிகளிலும், குறிப்பாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 1055 வாக்குச்சாவடிகளிலும் நாளை காலை 8 மணிக்கு அனைத்து குடும்பங்களுக்கும் நேரில் சென்று அந்தந்த வீட்டில் இருப்பவர்களை சந்தித்து அரசனுடைய திட்டங்களை விளக்கிச் சொல்லி அந்த துண்டு பிரசுரங்களை அவரிடத்திலே வழங்கி 4 ஆண்டுகளில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை சொல்லி ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பை எங்கள் தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு செய்யக்கூடிய துரோகங்களை தோலுரித்து அவரிடத்திலே எடுத்து சொல்லி எதற்காக இந்த முன்னெடுப்பை நம் தலைவர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்ற காரணத்தை விளக்கி சொல்லி அவர்களிடத்திலே புதிய உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ப்பதற்கான பயணத்தை தொடங்கி இருக்கின்றோம், நீங்கள் சேர விருப்பமா என்று கேட்டு அவர்கள் விரும்புகின்ற பொழுது அவர்களை இயக்கத்தில் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய மகத்தான பணியை நாளை காலை 8 மணிக்கு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 1055 வாக்கு சாவடிகளையும் மகிழ்ச்சியோடு நாம் தொடங்க இருக்கின்றோம். இது ஒரு மகத்தான பணி. இந்த பணிகளை நாம் இல்லந்தோறும் நேரில் சென்று செய்கின்ற பொழுது இயக்கத்தினுடைய சாதனைகளை ஒன்றிய அரசு நமக்கு நிதி தர மறுப்பதை நம்முடைய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அவர்கள் மிக சிறப்பாக சுட்டிக்காட்டினார்கள். ஒன்றியத்தில் இருக்கின்ற bjp அரசு மாட்டாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொண்டாலும் கூட, ஏன் இன்னும் நம்முடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கே மாநில அரசு நிதி கொடுத்து அந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நிலையில் tamil nadu அரசு ஒட்டுமொத்தமாக அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துகின்ற திராவிட மாடல் அரசை நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நெஞ்சுரத்தோடு தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அரசினுடைய திட்டங்களை மக்களிடத்திலே சொல்லுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அனைத்தும் எங்கள் தலைவர் எங்கள் முதல்வர் மாண்புமிகு தளபதி என்பதை உறுதி செய்திருக்கின்றார்கள். அவர்களை ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பில் இணைத்து இயக்கத்தில் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய மகத்தான பணிகளை நாம் சிறப்பாக செய்திட வேண்டும்.
தலைவருடைய எண்ணம், சிந்தனை, அதை நாம் செயல் வடிவமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசு நம்முடைய கீழடியினுடைய நம்முடைய தொன்மை வரலாறுகளை வெளியிடுவதற்கு, மறைப்பதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள். நம்முடைய தமிழ் வரலாறுகளை, தமிழ்நாட்டினுடைய வரலாறுகளை ஒன்றிய அரசு மறைக்க நினைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, தமிழர்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கல்விக்கு நிதி தர மறுக்கின்ற அரசு bjp அரசு. தமிழ்நாட்டிற்கு வளர்ச்சி திட்டங்களை தர மறுக்கின்ற அரசு bjp அரசு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி தர மறுக்கின்ற அரசு bjp அரசு. தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுதெல்லாம் பிரதமர் ஆங்கிலத்திலே பேசுகிறார் என்று இங்கே இருக்கக்கூடிய அவருடைய அந்த கட்சியை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் சமூக வலைத்தளத்தில் மேலே அவர்கள் சொன்ன கருத்துக்களையும் கீழே modi இந்தியிலே பேசுவதையும் எடுத்து போட்டு அதற்கு விளக்கம் சொல்ல முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அரசு தமிழ்நாட்டிற்கு வருகின்ற பொழுது அது பிரதமராக இருந்தாலும் சரி, நிதியமைச்சராக இருந்தாலும் சரி, இரண்டு வரியில் திருக்குறளை சொல்லிவிட்டு நாங்கள் தமிழ்நாட்டின் மீது பற்று கொண்டிருக்கிறோம் என்று தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற நினைக்கின்றார்கள். இது பெரியார் மண், திராவிட மண். ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களை பிஜேபியால், modi யால், அந்த கட்சியால் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிவிட முடியாது. அப்படி ஒரு சூழல் எந்த காலத்திலும் வரவே வராது. காரணம், திராவிட மண் என்ற திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற இந்த திராவிட மண்ணிலே பெரியாருடைய சிந்தனைகளை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய எண்ணங்களை, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய சிந்தனைகளை ஒரு சேர வழிநடத்தி திட்டங்களாக மாற்றி தமிழ்நாட்டினுடைய மக்களை வழிநடத்தி செல்லுகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இந்தியாவில் எத்தனை முதலமைச்சர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக நெஞ்சுரத்தோடு ஒரு ஆளுமை மிக்க ஆட்சியை நடத்துகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்தியாவிற்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். வேண்டுமென்றால் bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் வேண்டுமென்றால் அவர்கள் நினைக்கின்ற எண்ணங்களை, சிந்தனைகளை செயல்விடம் கொடுப்பதற்கு முயற்சிக்கலாமோ தவிர ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, இனி எப்பொழுது தேர்தல் வந்தாலும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆளப்போவது திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை வாக்காளர் பெருமக்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள். சில பேர் தேர்தலுக்காக கூட்டணியை அமைத்துக் கொள்கின்றார்கள். இருவரும் இருவேறு திசைகளிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கூட்டணி என்ற பெயரிலே சொல்லுகின்றார்கள். அவருடைய பயணம் இருவேறு திசையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் இருக்கின்றன. ஆனால் ஒரு கூட்டணியை வடிவமைத்து அதை செயல் வடிவம் கொடுத்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து இயக்கி வழிநடத்தி ஒரு சேர அழைத்துக் கொண்டு அவர்களுக்கான உரிமைகளை முக்கியத்துவத்தையும் கொடுத்து தொடர்ந்து வழிநடத்துகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அனைவரையும் அரவணைத்து செல்லுகின்ற முதலமைச்சராக, கழகத்தினுடைய தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய துரோகங்களை எடுத்து சொல்லக்கூடிய நிகழ்வாக ஒவ்வொரு இல்லத்திலும் குறைந்தபட்சம் நம்முடைய நிர்வாகிகள் இங்கு மேடையிலே பேசுகின்ற பொழுது அண்ணன் நன்னியூர் அண்ணன் கேட்டார், நாளை எங்கே ஆரம்பிப்பது என்று. அவரவர் பூத்தில் அவரவர் ஆரம்பிக்க வேண்டும். என்னுடைய பூத்தில் நான் ஆரம்பிக்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் தொடங்கி கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் வரை அவரவர் வாக்களிக்கக்கூடிய பூத்தினுடைய அந்த பூத்து கமிட்டியோடு இணைந்து நாம் அந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும். அதுதான் தலைவர் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளை. எனவே அந்த பணிகளை நாம் சிறப்பாக நாளை தொடங்கிட வேண்டும். நேற்று தொடங்கப்பட்ட இந்த பயணம் என்பது 45 நாட்களில் நடத்திட வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். தலைவருடைய கட்டளை 45 நாட்கள். ஆனால் நாம் நினைத்தால் அது 20 நாட்களில், 25 நாட்களில் முழுமையாக நிறைவேற்றிட முடியும். ஜாதி மதம் பார்க்காமல், அரசியல் பாகுபாடு பார்க்காமல் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் அவர் எந்த கட்சியை சார்ந்தவர் என்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருடைய வீடுகளுக்கும் சென்றும் அரசனுடைய திட்டங்களை, முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்லி ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பை தலைவர் தொடங்கி இருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காக்க நீங்கள் விரும்புகின்றீர்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக bjp அரசு செய்யக்கூடிய துரோகங்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று எடுத்து சொல்லி ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பிலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்று அவரிடத்திலே கேட்டு புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான பயணத்தை நாம் தொடங்கிட வேண்டும். ஒரு அரசு எந்த அளவிற்கு செய்ய முடியும், ஒரு முதலமைச்சர் எந்த அளவிற்கு உழைக்க முடியுமோ அதையும் கடந்து உழைத்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் நாட்டு மக்களுக்காக உழைத்து இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலம் என்ற பெருமையை உழைப்பால் உயர்த்தி காட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். bjp வேண்டுமானால், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் வேண்டுமானால் அவர்கள் நினைப்பதெல்லாம் செயல் வடிவம் கொடுப்பதற்காக முயற்சி செய்யலாம். ஆனால் தென் மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அவர்களுடைய முயற்சி ஒருபோதும் எடுபடாது என்பதை அவர்களுக்கும் தெரியும். அதற்காகத்தான் சில அடிமைகளை உடன் வைத்துக் கொண்டு அந்த முயற்சியை முன்னெடுக்கின்றார்கள். அந்த அடிமைகளும் அவர்களுக்காக பலிவிட்டு, வாசலிலே வழிவிட்டு வாருங்கள் என்று அமைதியாக உட்கார்ந்திருக்கின்றார்கள். இந்த நிலையை நாட்டு மக்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். நீட் தேர்வு வேண்டாம் என்பது நாட்டு மக்களுடைய எண்ணம், மாணவ செல்வங்களுடைய எண்ணம். கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை தாய்மாருடைய பிள்ளைகள் நீட் தேர்விலே தேர்ச்சி பெற முடியாது, மருத்துவருடைய கனவு நனவாகாது என்று நீட் தேர்வு வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் ஒன்றிய அரசு நீட் தேர்வை கட்டாயமாக திணித்திருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய சிந்தனை தமிழ்நாட்டில் நீட் தேர்வு வேண்டாம் என்பது.
இப்படி ஒவ்வொன்றாக நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களையும் சிந்தனைகளையும் கொண்டு சேர்க்கின்ற BJPயினுடைய எண்ணங்களை தவிடுபொடியாக்கி நம்முடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாவட்டங்களில் கரூர் மாவட்டமும் இடம்பெற்றது. முதல் 10 இடங்களில் கரூர் மாவட்டம் அதிலே இடம்பெற்றது என்ற சிறப்பை நாம் உருவாக்கிட வேண்டும். மண் மொழி மானம் காப்பது என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு ஒரு பேராபத்து வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் இளைஞர் படை தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த பேராபத்திலிருந்து நாட்டு மக்களை காக்கின்ற அரணாக இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளங்கள் இன்று வரக்கூடிய பேராபத்தை உணர்ந்து ஓரணியில் tamil nadu என்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பிலே அனைவரும் கரம் கோர்த்து கைகோர்த்து ஒன்றிணைந்து மிக சிறப்பாக இந்த ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பிலே பங்கு பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் சகோதரிடத்திலே அன்பான வேண்டுகோளாக வைக்கின்றேன். இளைஞர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பேச்சாளர்கள் பல்வேறு அரசியல் இயக்கங்களை பற்றி சொன்னார்கள். அந்த அரசியல் இயக்கங்களுடைய நிலைமைகளை பற்றி சொன்னார்கள். தேர்தலுக்காக வரக்கூடிய இயக்கங்கள் பல உண்டு. தேர்தல் காலத்தில் புதிதாக முளைக்கின்ற இயக்கங்கள் பல உண்டு. தேர்தல் களம் மட்டுமல்ல, எப்பொழுதும் மக்களோடு பயணிக்கின்ற இயக்கமாக, மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்கின்ற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற பொழுதும் சரி, அரசியல் இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, கொரோனா என்று சொன்னால் நாட்டு மக்களுக்கு முதல் நபராக நின்று அவருடைய உயிரை காப்பாற்றி அவர்களுக்கான தேவைகளை செய்திட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி ஒவ்வொரு வகையிலும் இரண்டர கலந்து மக்களுக்கான அடிப்படை தேவைகளை தொடங்கி அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி தந்திருக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மாண்பு முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்பில் குறிப்பாக 4 ஆண்டுகளில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை, குறிப்பிட்ட சில திட்டங்களை நாம் முன்னெடுத்து அங்கே செல்லக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் எடுத்து சொல்ல வேண்டும். ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாக சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய தலைவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் 1,15,00,000 தாய்மார்களுக்கு இன்று மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற மகத்தான முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். நம்முடைய நிர்வாகிகள் பல நேரங்களிலே சுட்டிக்காட்டினார்கள். பொதுமக்களை சந்திக்கின்ற பொழுது சில தாய்மார்களும் எங்களுக்கு விடுபட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் விடுபட்டவர்களுக்கும் தகுதியுள்ள அனைவருக்கும் வழங்கப்படும். அது tamil nadu முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அதன் மூலம் மனுக்களை பெற்று அதில் விடுபட்டவர்களுக்கு தேர்வு செய்து மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய மகத்தான கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 வழங்கப்படும் என்ற உறுதியை தந்திருக்கின்றார்கள். விடியல் பயண திட்டம் இந்த திட்டத்தை அறிவித்த பொழுது அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்த இந்த எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த திட்டமெல்லாம் செயல்படுத்த முடியாது என்று சிரித்தார்கள். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளே முதல் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத பயணத்தை செய்யலாம் என்று மகத்தான அறிவிப்பை தந்து இன்று ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 58 லட்சம் தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத பயணத்தை செய்கிறார் என்று சொன்னால், நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஒரு நாளைக்கு 1,55,000 தாய்மார்கள் எந்தவித கட்டணமும் இல்லாமல் அரசு பேருந்துகளை பயன்படுத்தக்கூடிய மகத்தான வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மக்களை தேடி மருத்துவம், இந்த மக்களை தேடி மருத்துவம் என்ற மகத்தான திட்டத்தின் மூலமாக 2 கோடிக்கு மேற்பட்டோர் பயன்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், இது ஏழை மக்களுக்கான அரசு, அடித்தட்டு மக்களுக்கான அரசாக நல்லரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அரசு பணிகளிலே மகளிருக்கு 40 விழுக்காடு ஒதுக்கீடு. இந்த 40 விழுக்காடு ஒதுக்கீடு என்பது தாய்மார்களுடைய எண்ணங்களை, அவருடைய அரசு பணியினுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் முதலமைச்சர்கள் இந்த மகத்தான வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். அதே போல நம்மை காக்கும் 48 என்ற ஒரு மகத்தான திட்டம், சாலை விபத்துக்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகளிலிருந்து உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற சீரிய சிந்தனையோடு தொடங்கி இருக்கக்கூடிய திட்டம் தான் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்த திட்டம் தான் இந்த நம்மை காக்கும் 48 என்ற ஒரு மகத்தான திட்டம். நான் முதல்வன் என்ற ஒரு கனவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இதுவரை படித்து வேலைக்கு செல்லக்கூடிய, அந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஏறத்தாழ 41 லட்சம் இளைஞர்கள், இளம்பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று அந்த திட்டத்தினுடைய தன்மையை, உண்மையை உணர்ந்து, அதிலும் குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய பணிகளிலே தேர்வு எழுதியவர்களில் 57 பேர் தேர்ச்சி பெற்றார் தமிழ்நாட்டிலிருந்து என்று சொன்னால், அதில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி பெற்று பயனடைந்தவர்கள் என்று சொன்னால், இதை விட சிறப்பு வேறு எந்த ஆட்சியில் செய்திருக்க முடியும்? இப்படி செய்யக்கூடிய பல்வேறு சிறப்பு திட்டங்களில் நம்முடைய மாவட்டத்திற்கு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த திட்டங்களுக்கு முன்பாக தனியார் மருந்தகங்களிலே மருந்துகளை ஏழை மக்கள் வாங்குகின்ற பொழுது கூடுதல் விலை இருக்கிறது என்று உணர்ந்தவுடன் tamil nadu முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்து ஏழை மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இப்படி ஒவ்வொரு திட்டங்களாக சேர்த்து 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, கைத்தறி நெசவாளர்களுக்கு 200 யூனிட் மின்சாரத்திலிருந்து 300 யூனிட் இலவச மின்சாரம், விசைத்தறி நெசவாளர்களுக்கு 750 யூனிட்டிலிருந்து 1000 யூனிட் இலவச மின்சாரம், மகளிர் சுய உதவிக்குழு கடன்கள் தள்ளுபடி, நகைக்கடன்கள் தள்ளுபடி, அதே போல ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு திட்டங்களாக ஒவ்வொரு துறைகளாக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
மாற்றுத்திறனாளிகள் தாங்கள் தேர்தல் களத்திற்கு செல்ல முடியாது, மக்களை சந்திக்க முடியாது, வாக்குகளை கேட்பதிலே சிரமங்கள் ஏற்படும் என்று எங்களால் மக்களுக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு வராதா என்ற நிலையை மாற்றி தாங்கள் மனு கொடுக்கின்ற இடத்திலிருந்து நீங்கள் மனுக்களை பெறுகின்ற அந்த மக்கள் பணியாற்றுகின்ற வாய்ப்பை தருகிறேன் என்று tamil nadu முழுவதும் 15,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சிகளிலே பணியாற்றக்கூடிய மகத்தான வாய்ப்பை சட்டத்தின் மூலம் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இன்று tamil nadu டில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்கின்றார்கள். திருநங்கைகளுக்கு 50,000 வரை கடன் வாங்குவதற்கான வசதிகள், இப்படி ஒவ்வொருவராக பார்த்து பார்த்து அடித்தட்டு மக்கள் வரை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை செய்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து நம்முடைய மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, பெரிய மாவட்டங்கள் பல உண்டு, 6 தொகுதி, 7 தொகுதி, 8, 9 தொகுதிகள் வரை. ஆனால் 4 சட்டமன்ற தொகுதிகளை மட்டுமே கொண்ட நம்முடைய மாவட்டத்திற்கு வழங்கிய 3 வேளாண்மை கல்லூரிகளில் கரூர் மாவட்டத்திற்கும் ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை தந்து பெருமை செய்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அந்த வேளாண்மை கல்லூரிக்கு இடம் தேடணும், அரசு இடம் இல்லை, 40 ஏக்கர் வேணும்னாங்க. ஒரு வழியா அறநிலைத்துறை இடத்தை தேர்வு பண்ணி மணவாசியில அந்த துறையினுடைய அதிகாரிகளுக்கு கோப்புகளை அனுப்பி அதற்காக நிதிகளை ஒதுக்கி அந்த துறைக்கு அந்த நிதிகளை ஒப்படைப்பு செய்து அந்த நிலத்தை அரசு பெற்று அதன் பிறகு அதற்கான திட்ட மதிப்பீடுகளை தயார் செய்து அதற்கு 72 கோடி ரூபாய் நிதிகளை ஒதுக்கி மாண்பு முதலமைச்சர் 76 கோடி ரூபாய் நிதிகளை ஒதுக்கி மாண்பு முதலமைச்சர்கள் இப்பொழுது அரசாணையை வெளியிட்டு அதற்கான பணிகளை விரைவில் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். சில பேர் மேடை போட்டு பேசினாங்க, வேட்டியை உருவிடுவேன். ஒரே ஒரு எஃப்ஐஆர் கேரளா வரைக்கும் போயிருச்சு வண்டி, ஒத்த எஃப்ஐஆர். அது பிடிச்சது யாருக்கும்? ஆண் போலீஸ் இல்ல, பெண் போலீஸ் தான் போய் பிடிச்சாங்க. ஒரு எஃப்ஐஆர் தாங்க. இவங்கெல்லாம் வேட்டியை உருவுறாங்களாம். வெறும் 441 ஓட்டு. இங்க இருக்கிற நன்னியூர் ராஜேந்திரனுக்கு தெரியும் அது வாங்குனதா இல்ல வாக்களிச்சுதான்னு. ஏன்னா கடைசி வரைக்கும் அவர் இருந்திருக்காரு, அதனால அவருக்கு தெரியும். ஏன்னா சில நேரங்கள்ல இதெல்லாம் அண்ணன் ஆரூர் மணிவண்ணன் சொன்ன மாதிரி சில கருத்துக்கெல்லாம் பேசல, தேர்தல்களை பத்தி எல்லாம் பேச வேண்டாம்னு நினைச்சிட்டு தான் வர்றோம். ஆனா சொல்ல வேண்டிய கட்டாயத்துல எதுவுமே செய்யாம கரூருக்கு எந்த வளர்ச்சி திட்டங்களையும் கேட்டு பெற்று செய்ய முடியாத திராணி இல்லாத ஒருவர் ஏதோ எல்லாம் அவர்களால் வந்ததைப் போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார்கள். 40 கோடி ரூபாய்க்கு கரூருக்கு புதிய பேருந்து நிலையத்திற்கான நிதிகளை கொடுத்து அடிக்கல் நாட்டி மிக விரைவாக அந்த பணிகள் நடைபெற்றன. நீதிமன்றத்திற்கு சென்றார்கள், தடையாணையை பெற்றார்கள். நம்முடைய திராவிட மாடல் அரசு நீதிமன்றத்தில் வாதாடி தடைகளை உடைத்து அந்த பணிகளை விரைந்து முடித்து இன்னும் ஒரு மாத காலத்தில் நிறைவு பெற்று நம்முடைய முதலமைச்சருடைய திருக்கரங்களால் கரூரில் புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இங்கே பக்கத்துல நம்முடைய திருவள்ளுவர் விளையாட்டு மைதானம், ராஜலிங்கம் மன்றம்னு வெறும் செட்டு மட்டும் இருந்தது. அந்த செட்டை எடுத்துட்டு ஒரு 7 கோடி ரூபாய்க்கு ஒரு நூலகம், அந்த நூலகம் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு எம்எல்ஏ ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற நூலகத்தில் இடம் இல்லை அமர்ந்து படிப்பதற்குங்கிறது ஒரு 7 கோடி ரூபாய்க்கு பெருசாக கட்டலான்னு சொல்லி நிதிகளை ஒதுக்கி பணிகளை தொடங்கி வைத்தால் அதுக்கும் நீதிமன்றத்துக்கு போறாங்க. தாங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, செய்யறவங்களையும் விட மாட்டாங்க. அந்த நூலகத்துக்கு நம்ம நீதிமன்றம் வரை சென்று சட்ட போராட்டம் நடத்தி அதிலே வென்று இப்பொழுது மீண்டும் பணிகளை தொடங்கி இருக்கின்றோம். விரைவில் அந்த பணிகளை முடித்து அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மக்களுக்கு பொது பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள். கரூர் காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம் ஏறத்தாழ அவருடைய 30 ஆண்டு கால கனவு கோரிக்கை அது. அதற்கான நிதிகளை கொடுத்து பணிகளை தொடங்கி அந்த பணிகள் இப்பொழுது நிறைவு பெறக்கூடிய, முழுமை பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றன. விரைவில் அந்த பணியையும் அந்த காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகத்தையும் மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் நம்முடைய வணிக பெருமக்களுக்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஒரு அறிவியல் பூங்கா, சயின்ஸ் பார்க் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு அந்த பணிகள் நிறைவு பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றன. அதையும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மக்களுக்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள். கரூர் அரசு கலைக்கல்லூரிக்கு எதிரில் பழைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக கட்டிடத்தில் உழைக்கின்ற மகளிர் தங்குவதற்கு குறைந்த கட்டணத்தில் தங்கக்கூடிய வகையில் தோழி தங்கும் விடுதி என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர்கள் அந்த கட்டிடத்திற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். விரைவில் மகளிருக்கான ஒரு வரப்பிரசாதமாக கரூர் மாவட்டத்தில் அந்த பணிகளும் நிறைவு பெற இருக்கின்றன. இங்கு கரூர் ஒன்றிய பகுதியிலிருந்து குறிப்பாக நம்முடைய கரூர் மாவட்ட மக்கள் திருச்சி மாவட்டத்திற்கு எளிதில் செல்ல வேண்டும் என்றால் காவிரி ஆற்றின் குறுக்கே நெரூர் பகுதியில் ஒரு உயர்மட்ட பாலம் வேண்டும் என்ற பல ஆண்டு கால கோரிக்கை. இதற்கு முன்னால் இந்த மாவட்டத்திலே பொறுப்புகள் இருந்தவர்களெல்லாம் மேடைகளிலே கோரிக்கை வைத்தார்களோ தவிர அந்த கோரிக்கையை யாராலும் நிறைவேற்ற முடியவில்லை. நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சி நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் 101 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து காவிரி ஆற்றின் குறுக்கே நெரூரையும் உன்னியூரையும் இணைக்கக்கூடிய வகையில் மகத்தான அந்த பாலப்பணியை தொடங்கி வைத்து இந்த மாதம் அந்த பாலப்பணி முழுமையாக நிறைவு பெற இருக்கின்றன.
சில பேர் 6 வழிச்சாலைன்னாங்க கோயம்புத்தூருக்கு, சில நேரங்களில் 8 வழிச்சாலைன்னாங்க. அது கடைசியா 6 வழியா 8 வழியான்னு கடைசி வரைக்கும் தெரியல. 2019 MP election அப்ப வந்து ஒரு லென்ஸ் எல்லாம் வச்சு போட்டோ எடுத்து சில பத்திரிகையெல்லாம் போட்டாங்க. சாலையினுடைய பணிகள் கரூர் கோவை சாலை 6 வழிச்சாலை பணிகள் தொடங்கப்பட்டது. இன்ன வரைக்கும் அதுக்கு இடம் எடுக்கிறதுக்கான முடிவு கூட எட்டப்படலை. நான் தேர்தலில் மக்களை சந்திக்கணுங்கிறதுக்காக அப்படிப்பட்ட போட்டோக்கெல்லாம் வந்துச்சு. அது நடக்காது என்பது, அது எளிதில் நடக்காது என்பது நமக்கு புரியும். அதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஏறத்தாழ 134 கோடி ரூபாய் கொடுத்து கரூர் கோவையை 4 வழிச்சாலையாக மாற்றி, இப்ப நம்ம கோயம்புத்தூர் போனா எளிதில் போகலாம், போறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஈரோடு சாலை வளைஞ்சு வளைஞ்சு போகும், ஒரு வழிச்சாலையா இருந்தது. 27 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அது இருவழிச்சாலையாக மாற்றி அந்த பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சுங்ககேட்டில் தொடங்கி வெங்கக்கல்பட்டி வரைக்கும் போகணும்னா சாலைகளை விரிவாக்கம் செய்து இருபுறமும் வண்ண கற்கள் பதித்து மிக சிறப்பாக ஒரு எழுச்சிமிகு சாலையாக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். திருமாநிலையூர் தொடங்கி சுக்காலியூர் வரை சாலைகள் விரிவாக்கம் செய்து இருபுறமும் சாக்கடைகள் அமைக்கப்பட்டு அந்த பணிகளை நிறைவு செய்து தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இப்படி ஒவ்வொரு திட்டங்கள், 3 எம்எல்ஏ இருக்காங்க, 3 பேர் என்ன கரூரை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கானே. குளித்தலையில் ஒரு அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையை உருவாக்கி அதற்கு 40 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அந்த பணிகள் இப்பொழுது நிறைவு பெறுகின்றன. மேலும் 10 கோடி ரூபாய் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். விரைவில் அதையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்க இருக்கின்றார்கள். தரகம்பட்டியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடத்தை தந்து அதை திறந்து வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். சணப்புரட்டி ஊராட்சி இப்பொழுது மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கு புதிய குடிநீர் திட்ட பணிகள், மாநகராட்சிகளில் பாதாள சாக்கடை திட்டம் அமைப்பதற்கான நிதிகள், புதிய குடிநீர் திட்ட பணிகளோடு சேர்த்து 4 ஆண்டுகளில் கரூர் மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் 328 கோடி ரூபாய் அளவிற்கு சாலை அமைக்கக்கூடிய பணிகள் உட்பட பல்வேறு பணிகளுக்கு நிதிகளை தந்து அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அரவக்குறிச்சி மக்களுடைய கனவு, எங்களுடைய தொகுதியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இல்லை. அரவக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஏழை தாய்மாருடைய பிள்ளைகள் நாங்கள் வெளியூருக்கு சென்று படிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை எடுத்து சொன்னவுடன் சட்டமன்ற தேர்தல் முடிந்து முதல் ஆண்டிலேயே அரவக்குறிச்சிக்கு ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை வழங்கி அதை தொடங்கி வைத்து இன்று மாணவர்கள் மகத்தான கல்வியை பயின்று வருகிறார் என்று சொன்னால் அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
அதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் அந்த கட்டிடத்திற்கான நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்க இருக்கின்றார்கள். அரவக்குறிச்சியிலே ஒரு முருங்கை உற்பத்திக்கான பூங்கா அமைப்பதற்கான நிதிகள் 250 ஏக்கர் பரப்பளவில் கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை தொகுதியிலே, குறிப்பாக கடவூர் பகுதியிலே புதிய சிப்காட் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு கருத்தூர் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியில் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற முனைப்போடு மாண்பு முதலமைச்சர்கள் அந்த திட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள். கரூருக்கு ஒரு புதிய IT park, அதற்கான இடங்கள் தேர்வு, இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு சிறப்பு திட்டங்கள் சொன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகணும். சாதனை திட்டங்களை எடுத்து நம்ம நோட்டீஸா அச்சடிக்கலாம்னு எடுத்த 16 பக்கம் வந்துச்சு. குறிப்பிட்ட சில திட்டங்களை மட்டும் தேர்வு செய்து அதை நாம் அச்சடித்து வீடு வாரியாக செல்லுகின்ற பொழுது வழங்கலாம் என்று முடிவெடுத்த பொழுது 16 பக்கங்கள் வந்தது. மீதம் இருப்பதெல்லாம் அடுத்த நோட்டீஸ்ல பார்த்துக்கலாம், இதை மட்டும் இறுதி பண்ணுங்கன்னு சொல்லி அச்சடிக்க சொல்லியிருக்கோம். அந்த அளவிற்கு 4 ஆண்டுகளில் கரூர் மாவட்ட மக்கள் மீது அன்பையும் பாசத்தையும் தந்து, திட்டங்களையும் தந்து, அதற்கான நிதிகளையும் கொடுத்து, அதை தொடங்கி வைத்து அதை நிறைவு செய்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்கி இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு கரூர் மாவட்ட மக்கள் என்றென்றும் நன்றி கடன்பட்டவர்கள் என்பதை நாம் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தெரிவித்திட வேண்டும். அதற்கான வாய்ப்பு இப்பொழுது ஓரணியில் tamil nadu என்ற முன்னெடுப்பின் மூலமாக ஒட்டு மொத்தமாக அனைத்து இல்லங்களுக்கும் செல்லுகின்ற பொழுது அனைவரையும் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இணைத்திட வேண்டும். அந்தந்த பூத்துக்குட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் நேரில் சென்று பூத்து கமிட்டியோடு இணைந்து அந்த பணிகளை செய்திட வேண்டும். ஒரு பூத்தினுடைய BLA 2, BLC, BDA booth digital agent தொடங்கி பூத்து இளைஞரணி, பூத்து மகளிரணி, அந்த பூத்தினுடைய மாணவரணி உட்பட அனைத்து நிர்வாகிகளும், அனைத்து அணிகளை சேர்ந்திருக்கின்றவர்களும், வட்ட கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் அனைவரும் அவரவருடைய பூத்துகளுக்கு வாக்காளர்களை நேரில் சந்தித்து வீடு வாரியாக சென்று அவர்களை நேரில் பார்த்து ஓரணியில் tamil nadu என்று தலைவர் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பிலே அனைவரும் பங்கு பெறச் செய்ய வேண்டும். அனைவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினராக இணைத்திட வேண்டும். குறிப்பாக 234 சட்டமன்ற தொகுதிகளில் இயக்கம் சார்ந்த கழக மாவட்டங்களில் கரூர் மாவட்டம் அதிக உறுப்பினர்களை சேர்த்த மாவட்டங்களில் முதல் 5 இடங்களில் கரூர் மாவட்டமும் இடம்பெற்றது என்ற பெருமையை கழக நிர்வாகிகள் உருவாக்கி தந்திருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, வர 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி 4 தொகுதிகளிலும் கரூர் வாக்காளர் பெருமக்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து மக்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தந்தார்களோ, அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் 21 காட்டிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் வெற்றி பெற்றது. அது தலைவருடைய கரங்களிலே, நம்முடைய துணை முதலமைச்சருடைய கரங்களிலே ஒப்படைத்தோம் என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும். அனைவரும் இணைந்து பயணிப்போம். ஓரணியில் tamil nadu என்ற தலைவருடைய முன்னெடுப்பை சிறப்பாக நடத்திடுவோம், வெற்றி காண்போம். வருகை தந்து சிறப்பித்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.